எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு நீங்க பாத்திருப்பீங்க தொலைக்காட்சியில பாத்திருப்பீங்க அவர் ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கும்போது பொதுமக்கள் அந்த அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸ்ல வந்தாங்க அந்த ஆம்புலன்ஸ் நிப்பாட்டி அதை மிரட்டி அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நோட் பண்ணுங்க அந்த டிரைவரை கீழே இறக்குங்க இப்படி பல்வேறு இடைஞ்சலைகள் பண்ணி ஒரு அவசர ஊர்திய நிப்பாட்டின அதை விமர்சனம் பண்ண வீடியோக்கள்லாம் வைரல் ஆச்சு பொதுமக்கள் அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இப்படி பண்ணலாமா பேசினாங்க எதிர்க்கட்சி தலைவர் விடுங்க ஒரு தலைவர் இப்படி பேசலாமா தலைவர் விடுங்க ஒரு மனிதாவும் கொண்ட ஒரு மனுஷன் இப்படி பேசலாமா நான் அதற்காகத்தான் நேற்று முந்தினம் சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்களே ஆம்புலன்ஸ் எல்லாம் நிப்பாட்டி தொடர்ந்து நிப்பாட்டிட்டு இருந்தாங்க ரெண்டு மூணு இடத்துல ஆம்புலன்ஸ் எல்லாம் அடிச்சு நொடுக்கப்பட்டாங்க ஆம்புலன்ஸ் வாகன ஓட்டிகள் அடிச்சாங்க அவங்க எல்லாம் புகார் கொடுத்திருக்கிறாங்க அதற்கு நான் பதில் சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்களே நீங்க ஆம்புலன்ஸ் நிப்பாட்டுறீங்க அது அவசர தேவைக்காக போற வண்டி எந்த கட்சி தலைவர்கள் பேசும் போதும் பிரச்சாரத்தில் இருக்கும் பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்கும்போது போதும் நடு ரோட்ல கூட்டத்தை நடத்தீங்கன்னா வரத்தா செய்யும் அவசரத்துக்காக பேச்சை நிப்பாட்டிட்டு அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு நம்மளுடைய கழக தொடர்கள் அதுக்கு வழி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் தான் தலைவர் பேசவே ஆரம்பிப்பாரு ஒரு தலைவர் தான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கலாமா திரு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் அவர்களே இப்படி பண்றீங்க உங்களுடைய கட்சி இன்னைக்கு ஆம்புலன்ஸ்ல போற நிலைமையில இருக்கு விரைவில் போய் பாஜகவோட அறுவை சிகிச்சைனால நீங்க விரைவில் ஐசியூல நீங்க உங்களை சொல்லல அதிமுக சொல்றேன் சொல்ற ஐசியூல நீங்க அனுமதிக்கப்படுவீங்க கடைசியில் உங்களை காப்பாற்றுற மருத்துவராகவும் எங்களுடைய தலைவர் தான் வருவார் பாருங்க அப்படின்னு தான் சொன்னேன்